ஹே குருஜி, எனது அருமை நண்பர்களே, Obuli Balakrishna, financial consultant, Viveka insurance services, Salem. வணக்கங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நமது பாரத நாடு வெகு வேகமாக முன்னேறி வருவதால் இந்தியாவின் தற்போதைய ரெப்போ ரேட் வட்டி விகிதம் ஐந்து பாயிண்ட் ஐந்து சதவீதத்திலிருந்து குறைந்து இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிற்குள் இரண்டு சதவீதம் ஆகிவிடும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். தற்போதைய ஐந்து வருட பிக்சட் டெபாசிட் வட்டி விகிதம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆறு பாயிண்ட் மூணு சதவீதம், இந்தியன் பேங்கில் ஆறு பாயிண்ட் ஒன்று சதவீதம். இதற்கு மாறாக எல்ஐசியில் வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதமான நூறு சதவீதம் கேரண்டீட் ரிட்டர்ன் திட்டங்கள் உள்ளன. பென்ஷன் திட்டங்களான ஜீவன் அக்ஷய் மற்றும் ஜீவன் சாந்தி திட்டங்களில் உங்கள் ஒற்றை தவணை முதலீட்டிற்கு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆறு பாயிண்ட் நாற்பத்தி மூணு சதவீதம் முதல் பத்து பாயிண்ட் முப்பத்தி இரண்டு சதவீதம் வரை வட்டி விகிதம் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ரெகுலர் பிரீமியம் திட்டங்களான ஜீவன் உமங்கு திட்டத்தில் எட்டு சதவீதம் வருவாய் மற்றும் ஜீவன் உற்சவம் திட்டத்தில் பத்து சதவீதம் வருவாய் கேரண்டி ரிட்டர்ன் ஆக வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். எல்ஐசியில் தற்போது புதிதாக அறிமுகம் செய்துள்ள நவஜீவன் ஸ்ரீ கேரண்டீட் ரிட்டர்ன் திட்டங்களை பற்றி பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட் தொடர்பில்லாத நூறு சதவீதம் கேரண்டீட் வருவாய் பெறும் ஒற்றை தவணை திட்டத்தின் மூலம் எட்டு பாயிண்ட் ஐந்து சதவீதம் உத்தரவாதமான கூடுதல் தொகை கிடைக்கும். உதாரணத்திற்கு நீங்கள் உங்கள் ஒரு வயது குழந்தைக்கு ஒற்றை தவணை எட்டு லட்சம் பாலிசி இருபது வருடத்திற்கு எடுப்பதன் மூலம் இருபது வருட முடிவில் இருபத்தி ஏழு லட்சம், அதாவது மூணரை மடங்காக அதிகம் முதிர்வு தொகை கிடைக்கும். உங்கள் குழந்தையின் கல்விச் செலவு, திருமணச் செலவுகளுக்கு ஏற்ற மிக அருமையான திட்டம் இது. அடுத்ததாக ரெகுலர் பிரீமியம் திட்டத்தில் குறுகிய கால முதலீட்டின் மூலம், அதாவது ஐந்து வருடம் முதல் இருபது வருடம் வரை தேர்வு செய்து கொண்டு அதிகமான வருமானம் பெறும் திட்டம். உதாரணத்திற்கு ஒரு நாளைக்கு டிபன் செலவான ரூபாய் இருநூற்றி எண்பது தினமும் பனிரெண்டு வருடங்கள் மட்டுமே முதலீடு செய்தால் இருபது வருடங்கள் கழித்து முதிர்வு தொகையாக இருபத்தி ஏழு லட்சம், அதாவது மூன்றரை மடங்கு கிடைக்கும். உங்களது முதலீட்டு காலத்தை பொறுத்து எட்டு பாயிண்ட் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை உத்தரவாத கூடுதல் தொகை கிடைக்கும். ரிஸ்க் கவர் மட்டுமில்லாமல் முதலீட்டு அபாயம், ரிட்டர்ன் ரிஸ்க் ஆகியவற்றுக்கு பாதுகாப்பு மற்றும் உத்தரவாதம் தரும் எல்ஐசியில் முதலீடு செய்வது மிகவும் சிறந்த வாய்ப்பு. தற்போதைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய நூறு சதவீதம் உத்தரவாதமான திட்டங்கள் இவை. மத்திய அரசாங்கத்தின் சவரின் கேரண்டி உள்ள நவஜீவன் ஸ்ரீ திட்டத்தின் மூலம் முதலீடு செய்யும் அருமையான வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள போன் நம்பர் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து மூன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று.